தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேமுதிக தலைவர் Vijayakanth டிசம்பர் 28இல் காலமானார். கட்சியின் கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்தது. ஒரு மாதம் ஆகிவிட்டதால் ஞாயிறன்று தமிழகம் முழுவதும் கட்சிக் கொடி முழு கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் Premalatha கட்சிக் கொடியை ஏற்றும்போது பாதியிலேயே அறுந்து விழுந்தது. Captain மறைவுக்கு பின் முதல் முறையாக கொடியேற்றும் போது இப்படி ஆகிவிட்டதே என தொண்டர்கள் வருத்தப்பட்டனர். ஆனால் Premalatha அதை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டார். தடைக்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும் என்பார்கள். கொடி விழுந்ததால் எங்களுக்கு இருந்த தடைகள் உடைத்து எறியப்பட்டுள்ளன. கட்சி தொடங்கியதன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும் என்றார்.